Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
வந்தோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்துக்கு நாம் போவோம். அதிலே இந்த கெட்ட குமாரனை குறித்த இந்த உவமை மிகவும் பிரபலமானது. இந்த பிரபலமான உவமையை நாம் படிக்கும்போது இன்றைக்கி மனதில் வைத்துக்கொள்ள முடியும் ஒன்று. எதுக்கு சொன்னார்? பரிசேயர் வேதபாரகர் முறுமுறுத்த அந்த கான்டெக்ஸ்டில் தான் இதை சொல்கிறார். யார் இந்த தேவனுடைய சமுதாயத்தில் தேவனுடைய பிள்ளைகளுடைய ஜனக்கூட்டத்தில் யார் இருக்கலாம் இருக்கக்கூடாதுன்றது தான் இஷ்யூ. அவங்க நினைக்கிறாங்க இந்த பாவிகள் ஆயக்காரெலாம் இருக்கக்கூடாது, இவங்களை ஏன் சேர்க்குறாரு அப்படின்றது தான் இஷ்யூ. அவங்க முறுமுறுக்கிறாங்க. அந்த கான்டெக்ஸ்டில் தான் இதை சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு காரியத்திலேயும் அவன் மனசில் வைக்கணும். இதை முத முதல்ல யாருக்கு சொல்கிறாரு? இந்த பாவிகள் ஆயக்காரர்கள் இருக்கிறாங்க, பரிசேயர் வேதபாரகர் இருக்கிறாங்க. இவர்கள் இருந்த ஆட்களில் மெயினான ஆட்கள் அங்கே. இவர்கள் இவர் சொன்ன உவமையை கேட்டு என்ன விதமாய் ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க, எவ்வளவு அது அதிர்ச்சி அளிக்கிறதா அவர்களுக்கு இருந்திருக்கும், இவர் சொல்லுகிறது அவர்கள் நம்பி வந்த காரியங்களுக்கு எவ்வளவு வித்தியாசமானதாக இருந்திருக்கும் என்கிறதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் யோசிக்க வேண்டும். இதை படிக்கும்போது இதெல்லாம் மனசில் வைத்துக்கொள்ள வேண்டும். இதில் முக்கியமான ஒரு காரியம் என்னன்னு சொன்னால், இந்த கெட்டகுமாரன் திரும்பி வரும்போது ஒரு காரியம் நடக்குது. அவன் வீட்டுக்கு வந்து சேர்றதுக்கு முன்னாடியே தூரத்திலேயே அவனை கண்டு இந்த தகப்பன் என்ன பண்ணுகிறாரு, அவனை நோக்கி ஓடுகிறார். ஓடி போய் அவனை கட்டி தழுவி அவனை முத்தம் செய்து அவனை வரவேற்கிறார் என்று வாசிக்கிறோம். மனதுருகி ஓடி அவன் கழுத்தை கட்டி கொண்டு அவனை முத்தம் செய்தான் என்று வாசிக்கிறோம். அப்போ இந்த கெட்ட குமாரன் திரும்பி வருகிறவன் தேவனுடைய அன்பை ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் அனுபவிக்கிறான். அவன் எதிர்பார்க்கல. அவன் நினச்சா என்ன பண்ணுவாரோ ஏது பண்ணுவாரோன்னு பயந்துட்டு வந்திருப்பான். எப்படி அவர் முகத்தை பார்க்குறது, அவங்க முகத்தில் எப்படி முழிக்கிறது, என்னத்தை சொல்கிறது, என்ன பேசுகிறது, அவர் என்ன சொல்லுவாரோ, எட்டி உதைப்பாரோ துரத்துவாரோ, என்ன பண்ணுவாரோன்னு யோசிச்சுட்டு வந்தான். ஆனால் அவனுக்கு நடக்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு காரியம். அவனுக்கு அதிசயமாக இருக்குது. இவன் போய் சேர்றதுக்கு முன்னால் அவர் ஓடி வர்றார். தூரத்தில் பார்த்துட்டு ஓடி வந்து இவனை கட்டி தழுவி மனதுருகி இவனை முத்தம் செய்து வரவேற்கிறார். அதாவது இந்த சபை என்கிற மக்கள் கூட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு அங்கத்தினர்களும் பொதுவாக ஒரு சில காரியங்களை அவர்கள் அனுபவித்திருக்க வேண்டும். ஒரு ரூட்டில் வந்திருக்கணும். பொதுவாக அவர்களுக்கு ஒரு சில காரியங்கள் தங்களுடைய அனுபவமாய் இருக்க வேண்டும்.
அதில் முக்கியமானது என்னென்னா இது என்ன, தேவனுடைய அன்பை தனிப்பட்ட விதத்திலே ருசி பார்த்துருக்க வேணும். தேவனுடைய எம்ப்ரேஸும் கிஸ்ஸும், தேவனுடைய கட்டி தழுவுறதும் முத்தமும், அதுதான் தலைப்பே. அது என்னத்தை காண்பிக்கிறது? ஒரு குழந்தைய நம்ம அன்பு கூறலாம், அன்பு கூறுறோம்னு சொல்லலாம், I love யூன்னு சொல்லலாம் அந்த குழந்தைகிட்ட. ஆனால் அந்த குழந்தைக்கு இன்னும் நல்லா விளங்கணுன்னா என்ன பண்ணுறோம்? அந்த குழந்தைய தொட்டு கட்டி தழுவுகிறோம். அந்த கட்டி தழுவும் போது நீங்கள் அன்பு கூறுறீங்கன்றது அந்த குழந்தைக்கு இன்னும் ஆழமாக விளங்க ஆரம்பிக்கிறது. இன்னும் அதிகமாக அதை தெரியப்படுத்துறீங்க, அதை வெளிப்படுத்துறீங்க. அந்த கட்டி தழுவுறதுல அவ்வளோ விஷயம் இருக்குது. அப்புறம் அதையும் தாண்டி போய் முத்தம் கொடுக்குறீங்க பாருங்கள். முத்தம் கொடுக்கும்போது அந்த குழந்தைக்கு சொல்லணுன்னா ஒரு இன்பம் உண்டாகிறது. ஏனென்று சொன்னால் தன்னை ஒருவர் அன்பு கூறுகிறார் என்பதை வெளிப்படுத்துவதுன்னு உச்சகட்டம் அது இல்லையா? அப்போ கிறிஸ்தவ சபை என்கிற இந்த சமுதாயத்துக்குள்ளே வந்து நுழைந்து இதில் அங்கத்தினராக இருப்பவர்கள் அத்தனை பேரும் அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை உடையவர்களாய் இருப்பார்கள் என்பதை இயேசு இங்கே சொல்ல விரும்புகிறார். அதைத்தான் இங்கே காண்பிக்க விரும்புகிறார். இதை நம் மனதில் வைத்து இதை நாம் கவனிக்க வேண்டும். அப்போ வெறும் ஏதோ கோயிலுக்கு போகிறேன், ஞானஸ்தானம் எடுத்தேன், சபையில் பேர் கொடுத்தேன், சேர்ந்தேங்கிறது இல்லை. இந்த சமுதாயத்தில் அப்படி வந்து சேர்றவர்கள் இல்லை. நினச்சிட்டு இருக்காங்க சிலர் அப்படி தான் சேர்றோன்னு. அப்படி சேர்றதில்லை. தேவனுடைய தழுவுதலை, தேவனுடைய முத்தத்தை பெற்றவர்கள், அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை பெற்றவர்கள், தேவனுடைய தனிப்பட்ட விதத்தில் அந்த மாதிரி அறிந்து கொண்டவர்கள், அவருடைய அன்பை அப்படி ருசி பார்த்தவர்கள் தான் இதில் அங்கத்தினர் ஆக முடியும். அப்போ இங்கே என்ன வெளிப்படுத்துகிறார்? மூன்று காரியங்கள் நடைபெற வேண்டும் என்று சொல்லுகிறார். ஒரு சாதாரண சும்மா போய் சபையில் நான் சேர்ந்துக்கிட்டேனாக்கும் அப்படின்னு சொல்கிறது இல்லை. இந்த சபையில் சேர்றது தேவனை அறிந்து கொள்ளுகிற அந்த அனுபவத்தில் மூன்று காரியங்கள் அடங்கி இருக்க வேணுன்றார். இந்த குறிப்பிட்ட அனுபவம் உண்டாக வேணும் என்று சொல்ல, அந்த கட்டி தழுவி முத்தத்தை அனுபவிக்கிற அந்த அனுபவம் அது எப்போ உண்டாகிறது? மூன்று காரியங்கள் நடைபெற வேண்டும். இதை அனுபவிக்க, இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை பெறதுக்கு மூன்று காரியங்கள் நடைபெற வேணும்ன்றார். ஒன்று, 17ஆம் வசனத்தில் சொல்லியிருக்குது, அவனுக்கு புத்தி தெளிந்த போது அப்படின்னு சொல்லியிருக்கு. கெட்ட குமாரன் போய் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் செலவழித்து ஆட்டம் போட்டு வேசிகள் இடத்துல போய் செலவழித்து எல்லாத்தையும் இழந்து கடைசியில் ஒரு பஞ்சம் வருது. அந்த பஞ்சத்தின் மத்தியில் போய் ஒரு பன்னி மேய்க்கிற வேலை கிடைக்குது. அங்கே போய் பன்னியை மேய்க்கிறான், பன்னிக்கு சாப்பாடு போடுறாங்க, இவனுக்கு யாரும் ஒன்றும் கொடுக்க மாட்டாங்கிறாங்க சாப்பிட்றதுக்கு. பசி பட்னியில் வாடி அங்கேருந்து யோசிக்கிறான். தகப்பன் வீட்டில் எத்தனையோ வேலைக்காரர் இருக்காங்க, எல்லோரும் சாப்பிட்டு மீதம் இருக்குது.
அவ்வளோ சாப்பாடு அங்கே மீதி இருக்கும்போது இங்கே நான் உட்காந்து கொஞ்சம் சோறு கூட கிடைக்காம கஷ்டப்படுறேனே அப்படின்னு சொல்லி புத்தி தெளிகிறது அவனுக்கு. நிறைய பேருக்கு இந்த பண்ணிக்கிட்ட வந்த பிறகு தான் புத்தி தெளியும் பாருங்கள். அவனுக்கு தெளிகிறது, புத்தி தெளிஞ்சிருது. இந்த புத்தி தெளிகிறதுனா என்னங்கிறத பற்றி இன்னொரு விளக்கத்தை வாசிப்போம் பாருங்கள். 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 25-26 வசனம். எதிர்பேசுகிறவர்கள் சத்தியத்தை அறியும்படிக்கு தேவன் அவர்களுக்கு மனம் திரும்புதலை அருளத்தக்கதாகவும் பிசாசானவனுடைய இச்சையின்படி செய்ய அவனால் பிடிபட்டிருக்கிற அவர்கள் மறுபடியும் மயக்கம் தெளிந்து அவன் கண்ணிக்கு நீங்கத்தக்கதாகவும் சாந்தமாய் அவர்களுக்கு உபதேசிக்க வேண்டும். அதாவது எதிர்பேசுகிறவர்கள் சத்தியத்தை அறியும்படிக்கு தேவன் அவர்களுக்கு மனம் திரும்புதல் அருளணுமா, அதுக்காகவும் அவர்கள் மயக்கம் தெளிஞ்சு மறுபடியும் மயக்கம் தெளிஞ்சு அவர்கள் கண்ணிக்கு நீங்கத்தக்கதாக சாந்தமாய் அவர்களுக்கு உபதேசம் பண்ணுன்னு தீமோத்தேயுக்கு ஒரு அறிவுரை சொல்கிறார். அப்போ மனம் திரும்புதல் அவர்களுக்கு வரணும், அவங்க மயக்கம் தெளியணும் அப்படின்றாரு. சொல்லும்போதே நமக்கு என்ன விளங்குது? இந்த மயக்கம் தெளிதல், கம்மிங் டு your senses அப்படின்னு ஆங்கிலத்தில் வருது. He came to his senses அப்படின்னு. அதனுடைய அர்த்தம் என்ன? மனம் திரும்புதல். ஒருத்தன் மயக்கம் தெளியுதுன்னா என்ன அர்த்தத்தில் சொல்லப்பட்டிருக்குது? இதை எழுதும்போது பவுல் அப்போஸ்தலன் இந்த கதையை ஞாபகம் வச்சுட்டு இருந்தாரான்னு தெரியல. ஒருவேளை இது மனசில் இருக்குதா, அதனால தான் எழுதுறாரான்னு தெரியல. மறுபடியும் மயக்கம் தெளிந்து அப்படின்றாரு. ஒருவேளை இது ஞாபகம் வந்திருக்கலாம் அவருக்கு. இந்த மயக்கம் தெளிந்துன்றதுக்கு அர்த்தம் என்ன? அவரே இங்கே சொல்கிறது மாதிரி இருக்குது. மனம் திரும்புதல் அப்படின்றது தான் அதனுடைய அர்த்தம். ஒருத்தனுக்கு மயக்கம் தெளியும் போது மனம் திரும்புகிறான் அப்படிங்கிறதான் அதனுடைய அர்த்தம்ன்றது சொல்கிற மாதிரி இங்கே தெரியுது இல்லையா? அப்போ மனம் திரும்புதல் என்பது இந்த இயேசுனுடைய பேரடைமில் இயேசு சொல்லுகிற இந்த சத்தியத்தில் ரொம்ப குறிப்பான ஒரு முக்கியமான ஒரு சத்தியமாக இருக்குது. ஒவ்வொரு மனுஷனும் இந்த சபையிலே வந்து அவன் ஒரு அங்கத்தினனாக வந்து உள்ள நுழைய வேண்டும் என்று சொன்னால், இதில் பங்கு பெற வேண்டும் என்று சொன்னால், மயக்கம் தெளிந்தவனாய் வர வேண்டும். மயக்கம் தெளிந்தனா மனம் திரும்பி வர வேண்டும் என்கிறத இங்கே சொல்லுகிறார். மனம் திரும்பி அவன் உள்ளே வர வேணும்னு சொல்கிறார். அப்போ அதன்படி பார்த்தீர்கள்னா இந்த பரிசேயர் அவங்க ஒரு பேரடைம் வச்சுருக்காங்க. அதில் வந்து அவர்கள் சில அனுமானங்களை வச்சுருக்காங்க இல்லையா? அதில் வந்து மனம் திரும்புதலுக்கு சுத்தமாக இடமே இல்லாமல் இருக்குது. இங்கே இந்த பாவிகள் அவர்கள் சில காரியங்களை அனுமானித்து வச்சுருக்காங்க. கடவுள்னா அப்படிப்பட்டவர், கடவுள்கிட்ட வர்றதுன்னா இன்னார் தான் வரலாம், இன்னார் வரக்கூடாது, இப்படிலாம் வச்சுருக்காங்க. அவங்க பரிசேயருக்கு ஆப்போசிட்டாக திங்க் பண்ணுறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இவன் வந்து பரிசேயர்கள் வந்து வேறு, அவனுங்க வந்து நம்மளை குறை சொல்கிறான், நம்மளை கடவுள் ஏற்றுக்கொள்வார், கடவுள் அன்பானவர், கடவுள் வந்து நம்ம மேலே இரக்கமாக இருக்கிறாரு அப்படின்னு அவன் யோசிக்கிறான். அதனால் அது தேவையில்லை, மனம் திரும்புதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைன்னு யோசிக்கிறான் அவன்.
பரிசேயர்கிட்ட போய் அப்போ தேவனுடைய அன்பை பற்றி நீங்கள் பேசுனீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, ஆமாம் கர்த்தர் எங்களை அன்பு கூர்றார். ஏன் அன்பு கூர்றாருன்னா, நாங்கள் ரொம்ப யோகியர்கள், நல்லவர்கள், ஒழுங்காக இருக்கிறோம், கர்த்தருடைய கட்டளைகள் கீழ்ப்படுறோம், கர்த்தர் அன்பு கூர்றார், எங்கள் ஜெபத்துக்கு பதில் அளிக்கிறார், எல்லாம் பண்ணுறார். அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் ஆஃப் சுப்பீரியாரிட்டி, நாங்கள் பெரிய ஆளுங்க, நாங்கள் ரொம்ப யோகியர்கள்ங்கிற அந்த எண்ணம் இருக்குது. அதுதான் இருக்குத ஒழிய அவர்கள் இந்த கட்டி தழுவி அரவணைச்சு முத்தம் கொடுக்கறது, அதன் மூலமாக வருகிற இந்த ஆச்சரியமும் சந்தோஷமும் மகிழ்ச்சி இதெல்லாம் அவங்க கண்டதே கிடையாது. அவங்க ஆவிக்குரிய விதத்தில் அது என்னன்னே, தேவனுடைய தழுவுதலையும் முத்தத்தையும் பெற்றவர்கள் என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அதுக்கு எங்கேருந்து வரணும்? நான் பாவின்னு உணரணும், மயக்கம் தெளியணும், நான் பிதாவிட்ட விட்டு தூரமாக வந்துட்டேன், நான் திரும்பி போகணுங்கிற அந்த அறிவு வரணும், திரும்பி வரணும். வரும்போது ஐயோ நம்மளை ஏற்றுக்கொள்வாரா ஏற்றுக்கொள்ள மாட்டாரான்னு வந்து ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் நம்ம எதிர்பார்த்துக்கு அதிகமாக அவர் ஏற்றுக்கொண்டு நம்ம கட்டி தழுவி நம்ம முத்தம் கொடுத்து அப்படி தான் அந்த உணர்வு வர முடியும். சும்மா வர முடியாது. பெரிய யோகியன் தன்னை நினச்சிட்டு இருக்கவனுக்கு அந்த உணர்வு வரவே முடியாது. ஆகவே இந்த கிஸ்ஸுனால என்னன்னு தெரியாது அவங்களுக்கு, தேவனுடைய முத்தம்னால என்னன்னு தெரியாது, அதை அனுபவித்ததும் கிடையாது, அதை பற்றி அவர்களுக்கு யோசித்ததும் கிடையாது. அவர்களுக்கு என்ன, எனக்கு சந்தோஷமாக இருக்குது, எனக்கு வந்து நான் வந்து ரொம்ப யோகியனாக்கும், ஒரு ஃபீலிங் ஆஃப் சுப்பீரியாரிட்டி. இந்த கிஸ்ஸுக்கு பதிலாக சுப்பீரியாரிட்டி வச்சுட்டாங்க அந்த இடத்துல அவங்க. அந்த டைப்பான ஆளுங்க. அவங்களுக்கு அப்போ இந்த சந்தோஷமெல்லாம் ஒன்றும் விளங்காது. இந்த பாவிகளை கேட்டிங்கன்னா அவங்களும் இந்த மாதிரி தான். அவங்களுக்கும் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆமாம் கர்த்தர் என்ன நேசிக்கிறார், ஏன்னா அவர் இரக்கமுள்ளவர், அவர் அன்புள்ளவர், பரிசேயர் மாதிரி கிடையாது. அவர் என்னை நேசி என்னை இருக்கிறவனுமே ஏற்றுக்கொள்கிறார், என்ன அன்பு கூர்றார். அப்போ அவங்களும் பாருங்கள் பெரிய விதத்தில் மாற்றப்படுறதில்ல. அவங்களும் இந்த தேவனுடைய கட்டி தழுவுதலை, அதை அவர் முத்தம் கொடுக்கறது, அவருடைய அன்பை பெறுகிறது, ஆச்சரியத்தால் நிரம்புகிறது, முதல்ல மயக்கம் தெளிகிறது, நான் பாவின்னு உணர்றது, நான் ஆண்டவர்கிட்ட திரும்பி போகிறேன்னு வர்றது, இதெல்லாம் கூட அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, நான் இருக்கிறவனுமே வரலாம், நான் வந்து ஆண்டவர்கிட்ட ஏற்றுக்கிறாரு என்ன அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் அந்த பாவிங்கிற உணர்வு, ஒரு மனம் திரும்புதல் அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. வந்து ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவது, கர்த்தரால் அன்பு கூறப்படுவது, இதெல்லாம் அவர்கள் அறியாமல் இருக்கிறாங்க. ஆகவே அவர்கள் பெரிய அளவில் மாற்றப்படுறதும் கிடையாது. சரி, ஆனால் கர்த்தருடைய இந்த பேரடைமில் கர்த்தர் வச்சிருக்கிற கர்த்தருடைய சத்தியத்தில் இந்த மனம் திரும்புதல்ன்றது ஒரு முக்கியமான ஒரு அங்கம் வகிக்கிறது, முக்கியமான ஒரு காரியமாக இருக்குது ஆவிக்குரிய ஜீவியத்தில். முக்கியமான அங்கே தான் ஆரம்பிக்குது ஆவிக்குரிய ஜீவியமே, அங்கே தான் ஆரம்பிக்கிறது. மனம் திரும்புதல்னால் என்ன? நம்ம நினைக்கிறோம் மனம் திரும்புதல்னால் நம்ம செய்த காரியங்களுக்காக வருந்துவது அப்படின்னு. கிடையாது. மனம் திரும்புதல்னால் நல்லா சொல்லியிருக்கு, மயக்கம் தெளிகிறது. மயக்கம் தெளிகிறதுனா என்ன? ஒரு விதமான மயக்கத்தில் இருக்கிறோம்.
காரியங்களை சரியாக கணிக்க முடியல, சரியாக அதை பற்றி சிந்திக்க முடியல, சரியான விதத்தில் அதை காண முடியாத ஒரு கார் மேகத்துக்கு கீழே இருக்கிறோம். எல்லாம் மூடிக்கிட்டு இருக்குது, சரியாக தெரியல நமக்கு. ஒரு மயக்கத்தில் அப்படியே கிடக்கிறோம். மயக்கம் தெளிகிறோம். தெளிஞ்ச பிறகு இப்போ கரெக்டாக பார்க்குறோம். மயக்கம் தெளிஞ்சவன் எப்படி பேசுவான்? இந்த மனம் திரும்புதலில் வர்றவன் எப்படிப்பட்ட காரியங்களை பேசுவான்? நான் எப்படி இவ்வளோ குருட்டுத்தனமாக இருந்தேன், ஐயோ எப்படி இவ்வளவு நன்றி கெட்டவனாக நான் ஆயிட்டேன், எப்படி இவ்வளவு தெளிவாக விளங்கக்கூடிய காரியத்தை கூட தெரியாமல் இருந்திருக்கிறேன், நான் முட்டாளாக இருந்திருக்கிறேன், நான் எப்படி இப்படி இருந்தேன். அப்படி ஒருத்தன் பேசினான்னா மனம் திரும்புதல் உண்டாயிடுச்சுன்னு அர்த்தம். மயக்கம் தெளிகிறதுன்னு அர்த்தம். அப்போ மயக்கம் தெளிகிறது அல்லது மனம் திரும்புதல்னா ஏதோ செய்கிற தவற்றை உணர்கிறது இல்லை, இது காரியங்களை முன்பு பார்த்ததை விட வித்தியாசமாய் காண்கிறது. அது இருக்கிற வண்ணம் அதை இப்போ தான் பார்க்குறாங்க அவங்க. இப்போ தான் அந்த உண்மை விளங்குதுன்னு அர்த்தம், தெரியுதுன்னு அர்த்தம். அப்போ இந்த கெட்டகுமாரன் ரெண்டு காரியங்களை அப்படி சரியாக பார்க்குறான். ஒன்று, பாவம்னா என்னங்கிறது அவனுக்கு சரியாக விளங்குது. அவன் ஒருவேளை வளர்ந்தப்ப பாவம்னா ஏதோ ஒரு கர்த்தருடைய கட்டளையை மீறுறது தான் பாவம்னு யோசிச்சிருக்கலாம். நம்மளாம் கூட அப்படி தான் யோசிக்கிறோம் இல்லையா? பாவம்னா கர்த்தருடைய பிரமாணங்களை மீறுகிறது தான் பாவங்கிறது தான் பொதுவான ஒப்பீனியன். ஆனால் இங்கே இயேசு அதற்கு மிஞ்சிய ஒரு ஒப்பீனியனை கொடுக்குறார், ஒரு உபதேசத்தை கொடுக்குறார். பாவம்னா வெறும் கட்டளையை மீறுறது இல்லை, அதை காட்டிலும் பெரியது பாவம். பாவம்னா என்ன? தேவனை விட்டு தூரமாக போகிறது தான் பாவம். அதான் பாருங்க, அவன் அங்கே உட்காந்துட்டு அதை தான் உணர்றான். அதனால தான் அங்கே உட்காந்துட்டு சொல்கிறான், நான் எழுந்து என் தகப்பனிடத்திற்கு போய் அப்படின்றான். ஏன் தகப்பனிடத்துக்கு போகணும்? தகப்பனிடத்துலேருந்து ஓடி வந்தாச்சே, அதுதான் பாவம். தகப்பனிடத்தில் போய் என்ன சொல்லுவானா? தகப்பனே, பரத்துக்கு விரோதமாக உமக்கு முன்பாகவும் பாவம் செய்தேன். அப்போ பாவம் என்ன? பாவம் அங்கேருந்து ஓடி வந்தது தான் பாவம். தகப்பன் வேணான்னு வந்தது தான் பாவம். தகப்பனை விட்டு தூரமாக வந்தது தான் பாவம். திருப்பி திரும்பி போகிறேன்றான், தகப்பனிடத்தில் திரும்பி போகிறேன்றான். இங்கே பாருங்கள், எந்த கட்டளையை மீறினா அப்படிங்கிறதெல்லாம் இங்கே சொல்லலை. இந்த பாவம் செஞ்சான் அந்த பாவம் செஞ்சான் அப்படிங்கிறத இங்கே பெருசாக ஒன்றும் சொல்லலை. எதை பெருசாக சொல்லுது? என்னத்தை உணர்ந்தான்? நான் மயக்கம் தெளிஞ்சப்ப நான் தகப்பனத்துக்கு திரும்ப போக போகிறேன், தகப்பனுக்கு விரோதமாக பாவம் செஞ்சிட்டேன். தகப்பனுக்கு விரோதமாக என்ன பாவம் செஞ்சிட்டான் அவன்? தகப்பன் வேணான்னு சொல்லிட்டு தகப்பனுடைய கண்ட்ரோல் வேணாம், தகப்பனுடைய ஆதிக்கம் வேணாம், அவர் எனக்கு ஒன்றும் சொல்லக்கூடாது, என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, நான் என் இஷ்டத்துக்கு வாழுவேன், இதுதான் பாவம். அப்போ பாவம்னா என்ன? இன்றைக்கி லாங்குவேஜ் சொல்ல போனால் என்ன? கடவுளே அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில் இல்லை, அதுதான் பாவம். பாவம்ங்கிறது ஏதோ நான் இதை செய்தான் அதை செய்தான் அதுதான் பாவம் அப்படி இல்லை. அதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே இதெல்லாம் ஏன் செய்கிறோம்? ஏன்னா கடவுள் வேணான்னு ஓடி வந்துட்டோம், அதனால தான் அதை பண்ணுறேன். இவன் பாருங்க, வீட்டை விட்டு ஓடி வந்தான், தூர தேசத்துக்கு போனான், அங்கே போய் வேசிகளோட ஆட்டம் போடுறான், அங்கே போய் என்னென்னத்தையோ பண்ணுறான்.
அங்கே போய் தலைதெறிக்க ஆடுறான் பாருங்க, வைல்டாக வாழ்கிறான் அப்படியே சொல்லியிருக்குது ஆங்கில பைபிளில் சில மொழிபெயர்ப்பில். He lived wildly without control. வைல்ட்னா கட்டுப்பாடு இல்லாமல் வாழ்கிறான், தலைதெறிக்க ஆட்டம் போடுறான் அவன். ஆனால் அதுக்கு முன்னாலேயே கடவுளை விட்டு தூரமாக வந்துட்டான். கடவுளை விட்டு தூரமாக வந்து அப்புறம் தான் இதெல்லாம் நடக்குது. அப்போ இன்றைக்கி நம்ம பாவங்களை வந்து இந்த கட்டளையில் மீறுறத பாவம்னு சொல்கிறது தப்பு, கடவுளை விட்டு தூரமாக வந்தது தான் தப்பு. அதன் மூலமாக அதன் விளைவாக உண்டாகிறது தான் இந்த பாவங்கள். பாவங்களுக்கெல்லாம் தாய் பாவம் என்ன? இந்த பாவங்கள்லாம் குட்டி, அதுக்கெல்லாம் தாயாக இருக்கிற பாவம் என்ன? கடவுள் வேணான்னு சொல்லி தூரமாக வந்தது தான் பாவம். அவனுடைய செயல்களையும் அவனுடைய வார்த்தைகளையும் கொஞ்சம் கவனிங்க. எப்படி ஆரம்பிக்குது கதை? ஒரு மனுஷனுக்கு ரெண்டு குமாரர் இருந்தார்னு ஆரம்பிச்சுட்டு அடுத்த வசனம் சொல்லுது, இளையவன் தகப்பனை நோக்கி, தகப்பனே ஆஸ்தியிலே எனக்கு வரும் பங்கு எனக்கு தர வேண்டும் என்றான் சொல்லியிருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன சொல்கிறான் அவன் தகப்பனத்தில்? என்ன சொல்கிறான் பாருங்க. முதல்ல கதையை சொல்லும்போது கேட்டுக்கொண்டிருந்த அந்த பாவிகளும் அந்த வேதபாரர் பரிசேயர்லாம் என்ன எண்ணி இருப்பார்கள்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. தகப்பனே உம்முடைய ஆஸ்தியில் என்னுடைய பங்கு எனக்கு வேணும் அப்படின்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மாதிரிலாம் வந்து ஒருத்தன் வந்து கேட்க மாட்டான் பாருங்க அவங்க சமுதாயத்தில். அப்படி அவன் கேட்குறான்னா என்ன அர்த்தம்? என் ஆஸ்தி எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறான்னு அர்த்தம். அப்பா எனக்கு அண்ணன் இருக்கிறான், நான் இருக்கிறேன், எங்கள் ரெண்டு பேருக்கு தான் உங்களுடைய ஆஸ்தியில் பங்கு. நீர் செத்தா எங்களுக்கெல்லாம் வந்து கிடைக்கும். ஆனால் நீ சாகிற வரைக்கும் யார் காத்துட்டு இருக்கிறது? ஆகவே இப்போவே எங்களுக்கு தாரோம். ஏன்னா இப்போவே தந்தீர்னா நான் போய் எனக்கு வேண்டியதை செய்வேன். நான் உங்ககிட்ட நான் உட்காந்துட்டு இருக்க வேண்டியதில்லை, நீ சொல்கிறத செஞ்சிட்டு இருக்க வேண்டியதில்லை. ஆகவே எனக்கு தர வேண்டியதை இப்போ தந்து என்னை கணக்கு தீர்த்து அனுப்பும் என்று கேட்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்லா உயிரோடு இருக்கிற தகப்பனை பார்த்து சொல்கிறான், நீ செத்துருந்தீன்னா நல்லாயிருக்கும், என் கையில் வந்திருக்கும் காசு, சாகலை, இருந்தாலும் எங்களுக்கு பிரித்து கொடுத்துருவோம், நீ செத்த மாதிரி நினச்சிக்கிறேன், என் வாழ்க்கையில் நீர் வேணாம், I wish that you are dead, செத்துருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும், என் வாழ்க்கையில் நீர் வேண்டாம், உம்முடைய ஆதிக்கம் இருக்கக்கூடாது, உம்முடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடாது, உம்முடைய அதிகாரம் இருக்கக்கூடாது, உம்முடைய அதிகாரம் இல்லாமல் ஒரு வாழ்க்கையை, என் சொந்த வாழ்க்கையை நான் வாழ விரும்புகிறேன், ஆகவே எனக்கு தாரும் என்று. அப்படிதான் உம்முடைய பொருள்கள் வேணும் எனக்கு, உம்முடைய சொத்து வேணும், உம்முடைய பணம் வேணும், உம்முடைய எல்லாம் வேணும், அதெல்லாம் வேணும், நீர் வேணாம் எனக்கு. இதுதான் பாவம் பாருங்கள். இன்றைக்கி ஜனங்க அதை பாவம் நினைக்கிறது இல்லை, அதுதான் பாவம். அவருடைய எல்லாத்தையும் அனுபவிக்க, சுவாசம் முதற்கொண்டு, சாப்பிட்ற சாப்பாடு முதற்கொண்டு, பெய்கிற மழை, ஒளி வீசுது, சூரிய ஒளி, எல்லாத்தையும் அனுபவிக்கிறீங்க, எல்லாத்தையும் இலவசமாக திறந்து விட்டுருக்காரு கர்த்தர். ஒன்றுத்துக்கும் சார்ஜ் பண்ணுறதில்ல, நம்ம எல்லாத்தையும் கொடுக்குறாரு. உயிரை கொடுத்துருக்கிறாரு, உடம்பை கொடுத்துருக்கிறாரு, பலத்தை கொடுத்துருக்கிறாரு, அறிவை கொடுத்துருக்கிறாரு, திறமையை கொடுத்துருக்கிறாரு, எல்லாம் கொடுத்துருக்கிறாரு. ஆனால் அவரை வேணான்றோம். இதெல்லாம் வேணும் நமக்கு, அவர் கொடுத்த சொத்துக்கள் வேணும், அவர் கொடுத்த எல்லாம் வேணும். ஆனால் அவர் மட்டும் வேணான்னு சொல்கிறோம். அதுதான் பாவம். பாருங்க, அவன் வீட்டிலே இருந்திருக்கலாம், அவனுக்கு வேண்டியதெல்லாம் அங்கே கிடைக்கும், அவன் என்னென்ன வேணுமோ வாங்கிக்கலாம். அவனுக்கு வந்து ஒன்றும் அங்கே வீட்டில் இருந்ததுனால அவன் கையில் ஒன்றும் காசு கிடைக்கலன்னு அர்த்தம் இல்லை. அவனுக்கு அவன் சொத்து கிடைச்சதில் என்ன வித்தியாசம் உண்டாச்சு? அவன் சொத்தெல்லாம் கேட்டு வாங்கினான் இல்லையா, அதில் என்ன வித்தியாசம் உண்டாயிடுச்சு? இது வரைக்கும் காசே இல்லாமல் இருந்தான், பாவம் அவங்க அப்பா தான் எல்லாத்தையும் வச்சுருந்தாரு, இப்போ அவங்க கையில் காசு வந்துருச்சு. கிடையாது. அவங்க அப்பா வீட்டில் இருக்கும்போது வேண்டிய அளவுக்கு காசு எல்லாம் கிடைக்கும், அவனுக்கு வேண்டியதெல்லாம் வாங்கிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். இப்போ என்ன கிடைச்சிருக்குன்னா இண்டிபெண்டன்ஸ், அவங்க அப்பா கிட்டேருந்து சுதந்திரம், அவங்க அப்பாவுடைய கண்ட்ரோல் இல்லாத ஒரு நிலை, அதுதான் இவனுக்கு கிடைச்சது. அதை தான் எய்ம் பண்ணுறான். கண்ட்ரோல் இருக்கக்கூடாது, அவருடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடாது. ஆகவே பாவம்ங்கிறது ஏதோ ஒரு சட்டத்தை உடைக்கிறது இல்லை, கடவுளை விட்டு தூரமாக போகிறது. தூரமாக போன பிறகு போய் மற்ற பாவங்களை செய்கிறான். வேசியின் இடத்துல அது இது பண்ணிட்டு பாவம் செஞ்சுக்கிட்டு திரியிறான் ஒழிய, பாவமுங்கிறது தேவனை விட்டு தூரமாய் போகிறது தான் பாவம். அப்போ பாவம் என்கிறது தேவனை விட்டு தூரமாய் போவது தான் பாவம் என்கிறத க்ளீனாக இந்த வசனங்கள் நமக்கு போதிக்கிறது. அப்போ தேவனை விட்டு தூரமாக போய் பாவம் செய்யணும்னு பார்க்குறான் இவன். இந்த மூத்த சகோதரன் வந்து அவன் வந்து வீட்டிலே தான் இருக்கிறான், அவன் வந்து கீழ்ப்படிஞ்சிக்கிட்டே தான் இருக்கிறான். அவன் இப்போ எந்த சட்டத்துக்கும் கீழ்ப்படியாமல் இல்லை, சட்டத்துக்கெல்லாம் கீழ்ப்படிஞ்சிட்டு தான் இருக்கிறான். ஆனால் அவனும் தேவனை விட்டு தூரமாக போனவனாக தான் இருக்கிறான். வீட்டில் தான் இருக்கிறான், ஆனால் தூரமாக இருக்கிறான். உள்ளே வரமாட்டேங்கிறானே, கடவுளை விட்டு தூரமாக போயிட்டானே, உள்ளே வரமாட்டேங்கிறானே. ஏன்னு சொன்னால் அவனும் இப்படி தான் யோசிக்கிறான் பாருங்க. அவன் எதுக்கு கீழ்ப்படுகிறான்? இவ்வளோ நாள் உமக்கு ஒரு நாளும் நான் கீழ்ப்படியாமல் இருந்ததில்லை, நீ சொன்னதெல்லாம் செஞ்சேன். ஆனால் எனக்கு நீர் ஒரு சின்ன ஆட்டுக்குட்டியை கூட தந்ததில்லை, நான் கொண்டாடி என் நண்பர்களோட சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தந்ததில்லை, நான் உள்ளே வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறேன். எனக்கு இண்டிபெண்டன்ஸ் வேணும், நான் சொந்த வாழ்க்கை ஏன் இஷ்டப்படி நான் வாழ்வேன், வேண்டியதில்லை, நான் உள்ளே வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அவன் கீழ்ப்படிச்சிட்டு இருந்திருக்கான் பாருங்க. அப்போ ரெண்டு பேருமே அதே நிலையில தான் இருக்கிறாங்க. இன்னும் கேட்டால் அந்த மூத்தவன் இந்த இளையவனை காட்டிலும் மோசமான நிலையில் இருக்கிறான். ஏன்னா இளையவன் திருப்பி வந்துட்டான், மூத்தவன் திரும்பி வரவே இல்லை பாருங்கள். அவன் வெளியே இருக்கிறான், அவனை யாரும் உள்ளே கொண்டு வர முடியல. அந்த அளவுக்கு அவன் கர்த்தரை விட்டு தூரமாக போயிருக்கிறான். சரி, அப்போ மயக்கம் தெளிந்து அப்படிங்கிறதுல இதுதான் நடந்தது. ஒன்று, பாவம்னா என்னங்கிறது அவனுக்கு விளங்கிருச்சு. கடவுளை விட்டு தூரமாக வந்தது தான் பாவம், அதனால் கடவுளை விட்டு திரும்ப போக போகிறேன்றான். ரெண்டாவது, பாவம் என்கிறது கடவுளை விட்டு தூரமாக போகிறது மட்டும் இல்லை, வீட்டை தாண்டி வீட்டுக்கு அப்பாற்பட்ட வேறொரு வீட்டை தேடுவது, தன்னுடைய வீட்டை விட்டுட்டு வேற எதையோ ஒரு வீட்டை தேடிக்கொண்டிருப்பது. பாருங்க, வீடுனா என்ன, ஹோம்னா என்ன? அது ஒரு இடம் இல்லை, லொக்கேஷன் இல்லை, அது வந்து ஒரு ரிலேஷன்ஷிப், அது வந்து ஒரு உறவு. அதான் ஹோம். இந்த உறவில் என்ன இருக்குது? அங்கே அன்பு இருக்கிறது, ஆதரவு இருக்கிறது, அரவணைப்பு இருக்கிறது, இதெல்லாம் இருக்குது. அதுதான் வீடு. அன்பு, ஆதரவு, அரவணைப்பின் இடம்தான் வீடாக இருக்கிறது. இப்படி அப்படிப்பட்ட ஒரு வீட்டில் இருக்கிறவன் அவன் வேற ஏதோ அங்கே வெளியே இருக்குது, அதை நான் அடைய வேணும் என்று யோசிக்கிறான். இவனுக்கு தேவைப்படுகிற அந்த அன்பு ஆதரவு எல்லாம் வேற எங்கேயோ கிடைக்க போகுது, அங்கே போனால் இன்னும் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து தான் வீட்டை விட்டு கிளம்புறான். தன்னுடைய சொத்துக்களை கேட்குறான், கிளம்புறான் பாருங்க. அங்கே வெளியே போன பிறகு தான் அவனுக்கு விளங்குது அந்த உலகம் வந்து ஒரு வித்தியாசமான உலகம்ங்கிறது. அந்த உலகம் எப்படிப்பட்டதாக இருக்குது? அவங்க என்ன சொல்கிறாங்க, அன்புக்கு பல கண்டிஷன் போடுறாங்க. நீ வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ஜோராக இருந்தீன்னா, குட் லுக்கிங்காக இருந்தீன்னா அன்பு கூறலாம். நீ ரொம்ப புத்திசாலியாக இருந்தீன்னா, அறிவுள்ளவனாக இருந்தீன்னா அன்பு கூறலாம். நீ வசதி வாய்ப்பு உள்ளவனாக இருந்தேன்னா அன்பு கூறலாம். நீ ரொம்ப பெரிய உயர்ந்த படிப்பு படிச்சிருந்தா உன்னை அன்பு கூறலாம். நீ வந்து நல்ல செல்வாக்குள்ள சமுதாயத்தில் செல்வாக்குள்ளவனாக இருந்தால் உன்னை அன்பு கூறலாம். நீ வந்து நல்லா சம்பாதிக்கக்கூடியவனாக இருந்தால் உன்னை அன்பு கூறலாம். இப்படி பல கண்டிஷன்ஸ் இந்த உலகத்தில் இருக்க அன்பு பார்த்திங்கன்னா அப்படிப்பட்ட வீடு மாதிரி இல்லை அது. உலகத்தில் பலவிதமான கண்டிஷன்ஸ், அப்படிப்பட்ட அன்பு தான் அங்கே இருக்குது பாருங்கள். அதை கண்டுபிடிக்கிறான் போய். ஒவ்வொருவருமே அப்படி போனவங்க எல்லாமே அதை உலகத்தில் போன பிறகு தான் கண்டுபிடிக்கிறாங்க. ஆகவே வீட்டை விட்டு ஒருத்தன் வெளியே வந்துட்டான்றதை சுலபமாக கண்டுபிடிக்கலாம். எப்படி கண்டுபிடிக்கலாம்? அவனுக்குள்ள வெறுப்பு இருக்கும், பொறாமை இருக்கும், அவனுக்குள்ள பழி வாங்குதல் எண்ணம் இருக்கும், இச்சை இருக்கும், அவன் பேராசை இருக்கும், போட்டி இருக்கும், பகை இருக்கும், கசப்பு இருக்கும், விரோதம் இருக்கும், எல்லாம் இருக்கும் பாருங்க அவனுக்குள்ள. நீங்கள் கேட்கலாம், என்ன அப்படி சொல்கிறீங்க, இதெல்லாம் இருந்தால் வீட்டை விட்டு வந்துட்டான்னு அர்த்தமா? அவன் வீட்டை விட்டு தூரமாக வந்துட்டான்னு அர்த்தமா? ஆமாம். ஏன்னா வீடுனா என்ன? வீடுனா ஒரு அக்செப்டன்ஸ், ஒரு பிலாங்கிங் இருக்கிற இடம். அதாவது எனக்கு ஆதரவு இருக்கிறது, எனக்கு அன்பு இருக்கிறது, என்னை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று உணர்கிற இடம். வீட்டை விட்டு வெளியே வந்துட்டான்றதுக்கு என்ன அறிகுறி? என்ன அறிகுறின்னா, வெளியே வந்துட்டதுனால தான் இப்போ வெளியே வந்த பிறகு கண்டுபிடிக்கிறான். இவங்க வந்து பணம் இருந்தால் தான் அன்பு கூறுறாங்க, அழகு இருந்தால் தான் அன்பு கூறுறாங்க, உயர்வான நிலை இருந்தால் தான் அன்பு கூறுறாங்க, எனக்கு செல்வாக்கு இருந்தால் தான் அன்பு கூறுறாங்க, இவ்வளோ கண்டிஷன் போடுறாங்க. இந்த கண்டிஷனெல்லாம் மீட் பண்ண முடியல. அவங்க வந்து நீ பெரிய அறிவாளியாக இருந்தால் தான் அன்பு கூறுறேன்றாங்க, நான் மார்க்கு கம்மியாக வாங்குறேன். இவங்க ரொம்ப அழகாக இருந்தால் தான் அன்பு கூறுவேன்றாங்க, நான் எனக்கு அழகு அவ்வளோ கிடையாது, வெயிட் ஏறிட்டே போகுது. இவங்க வந்து நீ வந்து ரொம்ப பெரிய வேலையில் இருந்தால் தான் உன்னை அன்பு கூறுறான், அப்படி ஒன்றும் பெரிய வேலை கிடையாது. உனக்கு அழகான புருஷனோ அழகான மனைவியோ இருந்தால் தான் உங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், அன்பு கூறுவோம், அப்படின்னா எங்கள் குரூப்புக்கு நீங்கள் வாங்க அப்படின்றாங்க. ஆனால் இந்த அழகான புருஷனையும் மனைவியோ அடையிறது அது பெரிய கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அழகாக இருக்கிறவங்க அவங்க அழகாக எதிர்பார்க்குறாங்க, நம்மளை பண்ணுவாங்களான்னு தெரியாது. இப்படியெல்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் போய் உலகத்தில் கண்டுபிடிச்சி அப்புறம் தான் தலையில் அடிச்சுக்கிறான், ஐயோ வீட்டை விட்டு வந்துட்டோமே, அங்கே நம்மளை ஏற்றுக்கொண்டிருந்தாங்க, அன்பு கூர்ந்தாங்க, இங்கே வந்துட்டோமேன்னு. இங்கே வந்த பிறகு இவங்கெல்லாம் இவ்வளோ கண்டிஷன் போட்ட பிறகு தான் இவனுக்குள்ளே என்ன வருது? வெறுப்பு வருது, பகை வருது, விரோதம் வருது, கசப்பு வருது, பொறாமை வருது, போட்டி வருது. இதெல்லாம் எங்கேருந்து வந்தது? இந்த வெளி உலகத்தில் வந்து வீட்டை விட்டு தூரமாக வந்து, கடவுளை விட்டு தூரமாக வந்து தவறான இடத்துல ஒரு வீட்டை தேடினதுனால உண்டாகிற காரியங்கள். நல்லா கவனிக்க வேண்டும். அப்போ இதை கண்டுபிடிக்கிறான் அவன். ஒன்று, கடவுளை விட்டு நான் தூரமாக வந்துட்டேன். இன்னொன்று, இந்த உலகம் வந்து வீடு இல்லை, நான் தேடுற இடத்துல வீடு இல்லை, வீடு அங்கே இருக்குது, என் தகப்பன் வீடு அங்கே இருக்குது, அங்கே தான் என்னை ஏற்றுக்கொள்வாங்க, அங்கே தான் என்னை ஆதரிப்பாங்க, அங்கே தான் எனக்கு அன்பு இருக்குது, நான் எப்படி இருந்தாலும் என்னை ஏற்றுக்கொள்வாங்க, இருக்கிற விதத்தில் என்னை ஏற்றுக்கொள்கிறாங்க அங்கே. இங்கே இவங்க 1000 கண்டிஷன் போடுறாங்க அப்படின்றது விளங்குது. சரி, புத்தி தெளிஞ்சிருச்சு. இதெல்லாம் தெளிகிறதுக்கு கொஞ்சம் காலமாச்சு, புத்தி தெளியுது. எல்லாருக்குமே இந்த ஒரு அனுபவம் தேவை. கிறிஸ்துவன் சபையில் வந்து இன்றைக்கு அங்கத்தினராக இருக்கிறவர்கள் அப்படி புத்தி தெளிஞ்சிருக்க வேண்டும். அப்படி புத்தி தெளிகிற ஒரு அனுபவம் உண்டாயிருக்கணும். என்ன அனுபவம்? நான் பாவம் செஞ்சுட்டேன், கடவுள் இல்லாமல் வாழ்ந்துட்டேன், என் வாழ்க்கையில் கடவுளை தூரமாக்கிட்டேன், கடவுளை தூரமாக வச்சுட்டேன், கடவுள் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும்னு முயற்சி எடுத்துட்டேன். முயற்சி எடுத்து அப்புறம் தான் என் தோல்வியை நான் உணர்றேன், என் தேவையை நான் உணர்றேன், இப்போ மனம் தெளிஞ்சிருச்சு, புத்தி தெளிஞ்சிருச்சுன்னு திரும்பி வர்றவர்களாக இருக்கணும். ரெண்டாவது, தவறான இடத்துல வீட்டை தேடி போயிட்டேன் நான், இதுதான் வீடுன்னு நினச்சிக்கிட்டு பரலோக தகப்பனிடத்தில் வரணும், அதுதான் வீடு, அவருடைய குடும்பத்தை நான் சேர்ந்தவன், அதில் போய் திரும்ப நான் ஜாயின் பண்ணிக்கணும் எப்படியாது அப்படிங்கிற ஒரு உணர்வு இதெல்லாம் வந்திருக்குதா? இதெல்லாம் வந்து நீங்கள் ஆண்டவர்கிட்ட அந்த உணர்வின் நிமித்தமாக திருப்பி வந்து வீட்டை தேடி வந்து உங்கள் தகப்பனை உங்களை தூரத்திலே பார்த்து நீங்கள் பயந்துகிட்டே வந்திருக்கலாம். ஆனால் அவர் வந்து ஓடி வந்து கட்டி தழுவி அணைச்சி முத்தம் கொடுத்தா எப்படி இருக்கும் உங்களுக்கு? எப்படிப்பட்ட அன்பை உணர்வீர்கள்? எப்படிப்பட்ட உணர்வு உண்டாகும்? எப்படிப்பட்ட சந்தோஷம் உண்டாகும்? ரட்சிப்பின் சந்தோஷம்னா அதுதான். அதை பெற்றிருக்கிறீர்களா? அப்படிப்பட்டவர்கள் தான் இந்த சபை என்கிற சமுதாயத்தில் அங்கத்தினர் ஆகிறார்கள்.